தரதா சொல்லிருக்காங்க அன்னை கொஞ்சம் நல்லா வெயிட் ஆச்சிருக்கு ஆமனே ரெண்டு உள்ள கள்ள கட்டி தொங்க விடுனே அத நடுவர் தலையில வேணால வைங்கடா ஏர்க்கனே வச்சிட்டாங்கமா ஓகே இப்ப முறைப்படி ஆரம்பிச்சிருச்சே எவ்வளவு எவ்வளவு நேரம் பேசணும் அத 10 மணிக்கு முடிக்க சொல்லிருக்காங்க நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம் இல்ல இல்ல நான் இன்னைக்கு ரொம்ப கரெக்ட்டா பேசுவேன் முறைப்படி இப்ப ஆரம்பிச்சிருக்கேன் தமிழ் புரியாத மொழி பேசுபவனே

எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல உங்க யாருக்கு எந்த பிரச்சனை இல்ல எல்லாரும் நல்லா இருக்கிறோம்

நான் கேட்கிறேன் <unterschied�� Measle> <Manaibe>. <vanilla> <105packular>

கண்ணுக்கு மேல போற ஐலைனர் கூட 725 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நானு யூஸ் பண்ணுவோம் குவாட்டர் எவ்வளவு ரூபாய் குவாட்டர் எவ்வளவுடா 290 290 ரூபாய் அது ஒரு வாரம் இல்ல ஒரு நாள் இல்ல 5 நிமிஷம் குடிச்சிட்டு 5 நிமிஷத்துல நீங்க பாத்ரூம் போறதுக்கு எங்கள சிக்கனம் இல்லன்னு எப்படி சொல்லலாம் சரியான கேள்வி தைய கைய பெண்கள்ல ஜோரா கேக்குற பெண்கள் எப்படி சொல்லலாம் முகத்துக்கு போற கண்ணுக்கு மேல போற ஐலைனர் 725 ரூபாய் ஆமா சார் அதை வாங்கி ஒரு வருஷம் பயன்படுத்துறாங்க

கிட்டினி போனா கூட எங்க கிட்டினி கொடுத்து காப்பாத்துங்க சார் நீ சத்தினி ஒளிக வச்ச ஏன் கிட்டினி போகுது அதெல்லாம் வைக்கிறோம் சார் வரும் பொழுது மண்ணோட வருவா சார் இந்த முண்டாரை எடுத்து தொட தொடனு தொடச்சி அந்த புருஷ முகத்தை அடையாமா நீ ஏன் நேத்து ஒருத்தன் மூஞ்சி ஊரா ரத்தமா வந்தான் என்னடா கேட்டேன் என் மொண்டாட்டி முந்தானே இத தொடச்சா சார் அதுக்கு ஏன்டா ரத்தம் வருது கல்லு வச்ச சேலை கட்டி இருந்திருக்கா அதோடு சேர்த்து இப்படி ஒரு ரெண்டு தொடச்சிருக்கா மூஞ்சி ஊரா கீறி ரத்தம் ஓடிக்கிட்டு அந்த ரத்தத்தை கூட

வேணி அண்ண வேணி மாலைகிட்ட சின்ன வேணி ஒன்னு போல் யார்

நீ பேசின பாயிண்ட அப்படி பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாங்க ஆமையும் பெண்ணும் ஒண்ணும் புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம் புள்ளைய வயித்துல சுமக்கிறோம் குடும்ப பார்த்த தலையில சுமக்கிறோம் ஆமை எப்படி ஓட்டுக்குள்ளே தன் குடும்பத்தை சுமந்து செல்கிறதோ அது போல ஒரு பெண்ணும் சுமந்து செல்கிறார் ஆமையும் பெண்ணும் ஒண்ணும் மாப்பிள்ள அதாண்டா சொல்லியிருக்காங்க ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு

இந்த திருவிழாக்கு வந்திருக்க எந்த ஆண்களாவது மனைவி வேணாம் சொல்ற கை தூக்குங்க சார் யாரும் தூக்க முடியாது ஏன் காதலிக்க பெண் வேண்டும் கட்டி பெண் வேண்டும் கல்யாணம் பண்ண பெண் வேண்டும் சோறு போட பெண் வேண்டும் சுகம் கொடுக்க பெண் வேண்டும் குழந்தை தர பெண் வேண்டும் பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருவோம் சொந்தங்களை விட்டு பாசத்தை தருவோம் எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி மனைவி மனைவிட எத்தனை வருஷம் வாழணும் எத்தனை வருஷம் வாழணும் நான் இருக்கும்

ஏ மகளே நான் இளவரசியா தான் ஊருக்கு வாக்கப்பட்ட பெண்கள் எங்க அப்பா வீட்ல இளவரசியா வாழ்ந்து வரதக்கா உங்களை ஏன் ஆக்குறீங்க? நீ இளவரசியா வா அங்கேயே வாழ இங்க எங்க கணத்துல கல்யாணத்துக்கு எப்படி தெரியுமா

மூன்று ரூபாய்க்கு ரிப்பன் எட்டு ரூபாய்க்கு ரப்பர் பேண்ட் உன் அப்பா வீட்டில் கேட்டது பூரா நூற்றம்பது ரூபா சாமன் புருஷன் வீட்டில் கேட்குறது அஞ்சு பவுனு செயின் பன்னெண்டு பவுன் இந்த குட்டி அணைக்கி ஓட்டி அவன் தொண்ணூற்றி மூவாயிரம் ரூபாய்க்கு ஸ்கூட்டி உங்கள் அப்பா வீட்டில் கேட்ட ஊரா நூற்றம்பது ரூபா சாமன் புருஷன் வீட்டில் கேட்குற ஊரா பதினஞ்சு லட்ச ரூபா சாமன் எப்படி சார் வாங்கி கொடுப்பா அது இதுவும் சரியாக வருமா சார் நீ நியாயம்லாம் கை தட்டுக்க சார் நான் பொசிஷனில் சார் எல்லா ஆண்களுக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார் நீங்க குழந்தையா இருக்கும் போது உங்களை பார்த்துக்கிட்டது ஒரு

உடம்பு செல்லினா ஒட்டுமொத்த குடும்பமே முடங்கி பயிர் சார்.

ரெண்டு நாள் குழந்தை பிறந்த அந்த குழந்தைய கைவி குழந்தையோட நடக்க முடியாம அந்த பொம்பளை பிள்ளை எடுத்துட்டு போய் எக்ஸாம் எழுதி மலைவாழினத்தின் பெண் முதல் பெண் நீதிபதினு ஒரு பொம்பளை பிள்ளை ஜெயிச்சிருக்கானா அதுக்கு காரணம் ஆணோட உழைப்ப கட்டுற பெண்ணுடைய பொறுப்பு சார் தட்சணை கொடுக்கும் கைகளை விட தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளை அந்த ஆத்தாவுக்கே பிடிக்கும் சார் தானம் கொடுக்க பணம் இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள் நம்ம அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறோம் கூட டெய் நீ நல்லா இருந்துட்டு போடாங்கிற நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள் என்று கூறி வானவில் வளைந்தால் தான் அழகு ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு வளைந்து கொடுத்தால் தான் அழகு என்று கூறி வாய்ப்பளித்து உங்கள் அத்துணை இருக்கும் நன்றி கோரி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் அருமையான பேச்சு நல்ல ஒரு கைது கொடுங்க பாப்போம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசுறாள் நான் ரொம்ப சுருக்கிட்டேன் என்னைய இவங்கள எல்லாரும் எப்படி சுருக்கி உட்கார வைக்கிறதுன்னு தெரியல டைம் இல்லாதனால பட படம் போறாங்க எல்லாம் உடனடியாக மறுத்து பேச வருகிறார் சிறப்பு அழைப்பாளர் அருமையண்ணன் பேராசிரியர் பழனி அவர்கள் நல்ல ஒரு கைதட்டம் கொடுங்க பாப்போம் ஹலோ வண்ண தமிழழகு அதை வாசிக்கும் போது அழகு